நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அடா படுபாவி, ஜெயிலுக்கு போய் நீ திருந்தலையா? கதறிய ராதிகா சரத்குமார் அவர்கள். யாரு ஜெயிலுக்கு போயும் திருந்தலையா? பார்த்துடலாமா? வீட்டில் ஏதாவது வச்சிட்டு போறீங்க. கதறிய ஃபிலிக்ஸ் ஜெரால்டு மனைவி. இன்னைக்கு எந்த சமூக வலைத்தளம் போனாலும் சரி, ஃபிலிக்ஸ் ஜெரால்டுடைய மனைவி அவர்கள் காவல்துறையை பார்த்து கேட்ட கேள்விகள் தான் ஹாட் டாப்பிக்காக இருக்குது. ஸோ அந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம விரிவாக பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். கட்டாந்தரையில் நின்றுக்கிட்டு இன்றைக்கான அரசியல் கதைகளை பேசி கொண்டிருக்கின்றேன். புதுசாக வந்த நம்முடைய நண்பர்கள் யாராவது இருந்தாலும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுங்கள். முதல்ல ராதிகா சரத்குமார் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அடா பாவி, ஜெயிலுக்கு போய் நீ திருந்தலையா? உன்னெல்லாம் கட்சியில் வச்சுக்கிறாங்க பாரியா, அவங்கள தான் ஏன் குற்றம் சொல்லணும், உனக்கெல்லாம் கடுமையான தண்டனை தரணையா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் டேக் பண்ணி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. கூடவே வந்து ஒரு வீடியோவும் பதிந்திருக்கிறாங்க. அந்த வீடியோவை நீங்கள் பாருங்களேன்.
சாரி சரத்குமார். ம் நான் கூடங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போனால் கரெக்டாக ஒன்றரை மணி ரெண்டு மணி தான் ஆகும். அப்போ நான் போய் பொண்டாட்டி எழுப்புவேன். எதுக்கும் ஒன்று எழுப்பி தானேங்க ஆகணும். பொண்டாட்டி எழுப்புறது ஒரு காரணம் ஒன்றும் நான் இந்த உக்கால போய் ரெண்டரை மணிக்கு எழுப்பியிருக்கான் பொண்டாட்டி இந்த சரத்குமார். அது தூக்க கலக்கத்தில் அந்த நைட்டிக்கெல்லாம் இந்த விளம்பரம் கொடுக்குது இல்லை, போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்து அது படுத்துருக்கு. ரெண்டரை மணிக்கு ராதிகா ராதிகா அது கண்ணை கசக்கி, என்னங்க அன்னைக்கு வேற எதனா எழுப்பியிருந்தா நீ ஆளு போய் மோடி கூப்பிடுறாரு போலாமா? பா நீ சிரிச்சு கிரிச்சு என்ன ஏற்கனவே எனக்கு கட்சியில் எனக்கு பெரிய ப்ராப்ளம், புரியுதா? ஆ எனக்கு ஏற்கனவே இப்போ அறுபத்தி நாலு நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்துக்கிறேன்.
பத்தியா, இவர் தான் sivaji krishnamoorty. இவரை தான் திமுகவிலேருந்து நிரந்தரமாக நீக்கிட்டாங்களே, மீண்டும் எங்கே வந்து பேசினாரு? அதுவும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக பிரச்சாரம் பண்ணியிருப்பது போல தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. திமுகவில் நிரந்தர நீக்கம் என்றாலே வந்து கொஞ்ச நாள் பொறுத்துக்கடா தம்பி, இதை விட கூடுதலான பொறுப்பு தரேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா sivaji krishnamoorty போன்றவங்கெல்லாம் மேடையில் பேசுறதுக்கு எதுக்காக? அரசியல் சித்தாந்தம், கொள்கை கோட்பாடு மற்றும் எதிர்கட்சியுடைய தவறு இவற்றையெல்லாம் நகைச்சுவையாக பேசி மக்களையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்காக வந்து எப்போதுமே சரி பயிற்சி பட்டறையில் வந்து நகைச்சுவையாக பேசுகிறவங்களாம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து வந்திருக்கின்ற மக்கள் சோர்வடையாமல் இருப்பதற்காக தலைவர் வந்து பேசுறதுக்கு முன்பாக இவங்கெல்லாம் கூப்பிட்டு பேச வைப்பாங்க. அப்படி தான் sivaji krishnamoorty அவர்கள்லாம் வந்து மேடையில் பிரபலமானார். ஆனால் அதனுடைய உச்சம் இன்னைக்கு என்னவா போச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை தனிப்பட்ட முறையில் தாக்குறது, ஆபாசமாக பேசுறதுன்னு சொல்லிட்டு அதிகரித்து போச்சு. இந்த sivaji krishnamoorty அவர்கள் ஆளுநரை பற்றியும் அதிமுக அமைச்சர்களை பற்றியும் அதோட நம்முடைய கேப்டன் மனைவி பிரேமலதா அவர்களை பற்றியும் ரொம்ப ஆபாசமாக கடந்த காலங்களில் பேசினார்.
அட திமுகவில் யார் தான் ஆபாசமாக பேசலை? இரண்டாம் தர பேச்சாளர் என்றாலே வெற்றி கொண்டான் என்று எல்லாருமே தெரியும். அந்த கட்சியிலேருந்து வந்தவங்கெல்லாம் என்ன நாகரிகமாக பேசுவாங்களா? இதெல்லாம் ஒரு கதைன்னு பேசியிருக்கிறியே அப்படின்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் பெரிய மேட்டரே கிடையாது. இவன் பேசின வீடியோ எடுத்து பாஜக ஐடி விங்ஸ்லேருந்து போடுறாங்க முதல்ல. அவங்க எங்கேருந்து எடுத்தாங்கன்னு தெரியல. அதற்கு பிறகு நம்முடைய ராதிகா சரத்குமார் அவர்கள் இந்த sivaji krishnamoorty அவர்கள் பேசின வீடியோவை எடுத்து போடுறாங்க. அது இணையதளத்தில் பிச்சுக்கிட்டு போகுது. இந்த sivaji krishnamoorty அவர்கள் வந்து பேசி திமுகவுக்கு ஒரு ஆயிரம் ஓட்டு வாங்கி கொடுத்துருப்பானா? ஆனால் ராதிகா சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெறுமனே எக்ஸ் தளத்தில் ஒன்றரை மில்லியனுக்கு மேலான ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒன்றரை மில்லியன் ஃபாலோவர்ஸ் மட்டும் இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா திமுகவுக்கு பத்தாயிரம் ஓட்டு காலியாக இருக்கும். இவன்லாம் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் பெண்களை பற்றியும் பெண் காவல்துறையினை பற்றியும் அவதூறாக பேசிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு வந்து சவுக்கு சங்கருக்கு எதிராக பேசுகிறானுங்களே, ஆனால் இவங்க கட்சியில் இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்களே, இவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா என்று சிந்திக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக இருந்திருப்பாங்க. அதனால் எப்போதும் சமூக வலைத்தளத்தில் அதிகமான ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்கெல்லாம் இந்த வீடியோ எடுத்து போட்டாங்கன்னா அது திமுகவுக்கு கூடுதலான டேமேஜை தரும். இப்போ இந்த sivaji krishnamoorty அவருடைய தவறான பேச்சை எடுத்து சமூக வலைத்தளத்தில் போட்டிருப்பதனால நிறைய பேரும் ஷேர் பண்ணுறதுனால, அதுலேயும் நம்ம முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களையே டேக் பண்ணியிருப்பதனால கண்டிப்பாக இந்த வீடியோவை நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பார்த்துருப்பாங்க. பார்த்து, ஏன் ஏற்கனவே அசிங்க அசிங்கமாக பேசினேன், உன்னை அறுபத்தி நான்கு நாள் சிறையில் வச்சோம், அப்படி இருந்தும் நீ வெளியே வந்து அப்படியே பேசுறிய, திமுகவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறிய, நீ கட்சிக்கு வேணாம் அப்படின்னு வந்து திமுக இவரை தூக்கி எறிந்தோ இல்லை பெண்கள் பற்றி தப்பாக பேசிட்டான், நம்ம சவுக்கு சங்கர் மீது குண்ட சட்டம் போட்டோம், அதனால் இவன் மீது குண்ட சட்டம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கினா கூட ஆல்ரெடி வந்து இவன் தப்பாக பேசினதுனால திமுகவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்திட்டான். பெரிய பெரிய ஆளுமைகள் எல்லாம் நிறைய நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் இவன் வீடியோவை ஷேர் பண்ணிட்டாங்க. அதனால் குறைஞ்சது திமுகவுக்கு எதிராக ஒரு பத்தாயிரம் பேரையாவது இவன் திருப்பிட்டான். அதனால் இனிமேலாவது மேடைக்கு கீழே இருக்கிறவங்க கை தட்டுறாங்க. அதுலேயும் திமுகவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட தாம் பேசுகிறத வந்து கேட்குறாங்க, ரசிக்கிறாங்க. அதனால் வந்திருக்கின்ற தொண்டர்களை கட்டி போடுகின்ற சக்தி என்னுடைய பேச்சுக்கு இருக்குது. நான் என்ன பேசினாலும் சரி ஆளுங்கட்சியானது என் மீது நடவடிக்கை எடுக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆபாசமாக பேசலை, நானெல்லாம் அர்த்தத்தோட தான் பேசுகிறேன், நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த மாதிரி கதை இருந்தாலும் சரி, இனிமே சோசியல் மீடியா உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் இந்த தவறான பேச்சு போகிறதுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி புரிந்து கொள்வதனால திமுகவுக்கு தான் லாஸே அன்றி இந்த sivaji krishnamoorty வச்சிருப்பதனால மற்ற கட்சிக்கெல்லாம் எந்த விதத்திலும் லாஸ் கிடையாது. sivaji krishnamoorty அவர்கள் பேச பேச திமுகவுக்கு தான் பத்து பத்து ஓட்டு ஆனது குறையும். அதனால நிரந்தரமாக இவனை நீக்க நீங்கள் பாருங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு இருக்கலாம். இவன்லாம் கட்சிக்கு வந்து கொள்கையை கொண்டு போய் சேர்க்க போகிறது கிடையாது. என்னைக்காவது திமுகவுடைய கொள்கை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த sivaji krishnamoorty அவர்கள் பேசின வீடியோ இருந்தால் ஒன்று எடுத்து போடுங்களேன், நானும் பார்க்குறேன். அதனால் இவன் வார்த்தையை மாற்றவே முடியாது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், மீண்டும் இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் பெரிய பெரிய ஆளுமைகளை எல்லாம் தப்பு தப்பாக பேசுறதுனால இவனை கட்சி விட்டு நீக்கி குண்ட சட்டத்தில் போட்டிங்கன்னா திமுக மீது நம்பிக்கை ஏற்படும். பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி வந்து திமுக தான் என்று நம்புவாங்க.
ஏன்னா நம்ம முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் பெண்கள் முன்னேற்றத்துக்காக திமுக செஞ்ச மாதிரி யாராவது செஞ்சிருக்க முடியுமா? சொத்துல சம உரிமை உண்டு என்று சொல்லிட்டு கலைஞர் அவர்கள் தான் முதல் முதல்ல சட்டமே கொண்டு வந்தார். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கைம்பெண் என்று சொல்லிவிட்டு விதவைகளுக்கு பேர் மாற்றினது. அதனையும் தாண்டி மூன்றாவது பாலினம் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம எப்படிலாம் ஒரு உரிய மரியாதையை கொடுத்தோம். அதோட நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து பெண்களுக்கு புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தார். பெண்கள் இலவசமாக பஸ்ஸில் போகலாம் என்று கொண்டு வந்தார். சமூக அந்தஸ்தை பெண்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து உரிமை தொகை கொடுத்தாரு. இப்படி பெண்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக பார்த்து பார்த்து பெண்களுக்கான திட்டத்தை கொண்டு வந்ததே கலைஞர் ஆட்சியும் நம்ம முதலமைச்சர் ஐயாவுடைய ஆட்சியும். அதனால் பெண்களுக்கு திமுக விட்ட பாதுகாப்பு யாருமே கிடையாது. பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு ஏணியாக இருப்பது திமுகவை தவிர வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த தருணத்தில் இந்த sivaji krishanamoorty மாதிரி மூன்றாம் தர பேச்சாளர்களை வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், திமுகவுக்கு லாபம் கிடையாது, நஷ்டம்தான். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் sivaji krishanamoorty ஒன்று வாய் அடக்கணும், இல்லைனா திமுக களத்தில் இறங்கி நீ வேணாடா சாமி என்று சொல்லிவிட்டு இந்த ஆளை ஓரம் ஒதுக்கி வைக்கணும். என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நியாயமான கட்சியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த sivaji krishanamoorty அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வழங்கியாச்சு, கட்சி விட்டு நீக்கியாச்சு, மன்னிப்படைந்து ஏதுனே அப்படின்றதுக்காக உள்ளே விட்டோம். ஆனால் நீ திருந்துற மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் மீது குண்டாசு போட்டாங்கன்னு வச்சுங்களேன், நன்றாக இருக்கும். பாரபட்சமே கிடையாதுப்பா, தான் கட்சிக்காரன் தப்பாக பேசினா கூட குண்டாசு தூக்கி போட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு குண்டாசு போட்டதுக்காக திமுக பாராட்டுவாங்க. ஆனால் திமுக என்ன செய்ய போகுதுன்னு நமக்கு தெரியல. அதற்கு பிறகு ஏதாவது உள்ளே வச்சுட்டு போக போறீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருக்கிறாங்க ரெட் பிக்ஸினுடைய எடிட்டர் ஃபிலிக்ஸ் ஜெரால்டுடைய மனைவி. ஃபிலிக்ஸ் ஜெரால்டுடைய மனைவி என்ன கதறினாங்க காவல்துறை இடத்துல அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக சில வார்த்தைகளை உங்ககிட்ட நான் சொல்லிக்கணுங்க. நம்ம ஒரு அரசை தேர்ந்தெடுக்கிறோம், அந்த அரசாங்கத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லாமல் போகுது, அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனால் ரெண்டு பேர் மீது மக்கள் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. யார் மீது தெரியுமா? ஒன்று காவல்துறை மீது, இன்னொன்று இராணுவத்தின் மீது. நாட்டை பாதுகாக்கின்ற இராணுவத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த நாட்டில் இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் குடிமக்களாக இருக்க மாட்டாங்க, அகதிகளாகத்தான் இருப்பாங்க. சொந்த நாட்டிலே அகதிகளாக தான் இருப்பாங்க. அதனால் மக்களுக்கு இராணுவத்தின் மீது நம்பிக்கை எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது, வீட்டை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை. அந்த காவல்துறை மீது மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், நிம்மதியாக வாழவே முடியாது. அதனால் ஆட்சியாளர்கள் வருவாங்க போவாங்க, ஆனால் அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய, மக்களை காப்பாற்றக்கூடிய, சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டக்கூடிய காவல்துறை மீது மக்கள் எப்போதும் அவநம்பிக்கை கொள்ளவே கூடாது. அதனால தான் எப்போதும் காவல்துறை உங்கள் நண்பன் என்று சொல்லுவாங்க. ஆனால் ஃபிலிக்ஸ் ஜெரால்டுடைய மனைவி காவல்துறை மீதே நம்பிக்கை அற்று போய், சார் இருங்க சார், உள்ளே போவாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு வீடியோ வேலை அவங்க என்ன மாதிரி பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்களேன்.
டுவெல்த் முடிச்சுட்டு இப்பதான் வந்து காலேஜ்ல ஜாயின் பண்றான். அவனுக்கு இங்க இந்த வீட்டு அட்ரஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். நான் மாத்தி மாத்தி கொடுக்க முடியாது அட்ரஸ். நான் எங்க போவேன் நான் அட்ரஸ்க்கு?
கொடுக்க தேவையில்லை, நீங்கள் மாற்றிலாம் கொடுக்க தேவையில்லை மேடம். நீங்கள் மாற்றி நீங்கள் கொடுக்கவே தேவையில்லை.
எனக்கு காது எனக்கு ஏன் ஏன் சார் நேத்து என் பையனுக்கு வந்து அட்மிஷன் போட்டிருக்காங்க.
நீங்கள் கொடுத்துருக்க அட்ரஸுக்கு தான்.
நான் அதையும் விட்டுட்டு நான் வந்தேன்.
நீங்கள் கோர்ட் ஆர்டர் படிச்சீங்கல்ல, கோர்ட் ஆர்டர் படிச்சீங்களா மேடம்?
நான் என்னது
கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க இல்லை? கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க இல்லை மேடம்?
என்னோட ரெண்டல் ஹவுஸ்ல வந்துட்டு எஸ்
கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க, நீங்கள் கோஆப்ரேட் பண்ண வேண்டியது. அதில் ஏதாவது நான் மாற்றி தான் நாங்கள் பண்ணுறோமா?
சரி, okay sir, keep every belong.
ah, No no ப்ராப்ளம்.
டக்கு டக்குன்னு வராதீங்க சார், எனக்கு ஒன் பை ஒன்னா வாங்க.
ம் மேடம்,
நீங்க இவரோட பாக்கெட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா? எல்லாம் இது நான் செக் பண்ண முடியாது.
எல் அதை உங்களை செக் பண்ண முடியாது மேடம். யாருமே நாங்கள் பாக்கெட்டில் நீங்கள் எதனாலும் செக் பண்ணலாம்.
ஏ இவனே வா வா,
எங்க எங்களை செக் பண்ண நீங்கள் முடியுமா? எங்களை நாங்கள் வந்து கிடையாது.
நான் பாய்ஸ் செக் பண்ணுவாங்க.
எங்களை நீங்கள் செக் பண்ண முடியாது.
என்ன மேடம், இங்க பாருங்க, உங்களுக்கு உங்க வீட்டுல இருந்து என்ன எடுத்தாலும் உங்களை இன்ஃபார்ம் பண்ணாம எதுவுமே செய்ய
உங்களோட வீட்டில் என்ன எடுத்தாலும் உங்களுக்கு ப்ராப்பர் எடுத்துட்டு தான் கொடுப்போம் நாங்கள்.
நீங்க வச்சுட்டு போயிட்டீங்கன்னா என்ன சார் செய்யறது?
மாட்டோம் மேடம்.
ஏ
எதையுமே செய்ய மாட்டோம்.
நானு வச்சுட்டு
எதையுமே நாங்கள் செய்ய மாட்டோம்.
நீங்க இல்ல இல்ல
போனீங்கன்னா that is
நாங்கள் இல்லை
இல்ல நீங்க
one thing.
இல்லை நாங்கள் செக்
கூட தான் இருக்கிறீங்க. நான் உங்களுக்கு வந்து வெளியே அனுப்பிச்சிட்டு நான் செக் பண்ணல. நீங்க
Okay,
cheese
கூட தான் இருக்கிறீங்க,
see,
பண்ணும்போது கூடவே தான்
சரிங்களா?
it has to be careful, it has to be careful.
நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் தான் கூட இருப்பீங்க.
Okay.
நீங்கள் தான் கூட இருப்பீங்க. வாங்க.
சார் உள்ளே போவாதீங்க சார், இருங்க சார் அப்படின்னு தடுத்து நிறுத்தணும் இல்லாமல் நீங்கள் உள்ளே போய் ஏதாவது வச்சிட்டிங்கன்னா, ஏற்கனவே சவுக்கு சங்கருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியுங்க சார், அதனால் ஒவ்வொருத்தராக வாங்க, நீங்கள் ஒன்றும் வச்சில்லை என்பதை உறுதிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இரண்டாவது ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவரை கைது பண்ணிட்டாங்க. அவர் சவுக்கு சங்கர் அவர்கள் பேசினதுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு. இல்லை ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் பேச பேச ஊங்கொட்டினாரு, இதுதான் குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்காக கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் கஞ்சா வச்சிருந்தாரு, ஆயுதம் வச்சிருந்தாரு, இல்லை வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு, எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. அப்படி எந்த குற்றச்சாட்டும் இல்லாத பொழுது ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய வீட்டை எதுக்காக சோதனை போடணும்? அவங்க மனைவி என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அவங்க கணவரை சந்திச்சு விட்டு இங்கே சென்னைக்கு திரும்பி இருக்கிறாங்க. ஆனால் அரை மணி நேரத்துக்கு முன்பு தான் வீட்டுக்கே திரும்பினாங்களாம். அதற்கு பிறகு காவல்துறை வந்து பெல் அழுத்துறாங்களாம். ஏயா நான் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்திருந்தீங்கன்னா என் வீட்டை பூட்டெல்லாம் உடச்சி உள்ளே போய் சோதனை பண்ணியிருப்பீங்கல்ல, அதனால் ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு காவல்துறையை தடுத்து நிறுத்தி அவங்ககிட்ட காரணத்தை கேட்குறாங்க ஃபிலிக்ஸ் ஜெரால்டுடைய மனைவி. ஆனால் எல்லாரும் சமூக வலைத்தளத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறையை பணி செய்ய விடாமல் தடுத்துட்டாங்க இந்த அம்மா, இந்த அம்மா மீது ஒரு வழக்கு பாயப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாரும் வராங்க, எல்லாரும் காக்கி உடை போட்டிருக்காங்க, உள்ளே போகிறேன்னு சொன்னால் விட்டுற முடியுமா? அதனால் போதிய ஆதாரத்தை கேட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான் வீடியோ பார்க்கின்ற போது ஒரு எட்டு ஒம்பது நிமிடத்துக்கு காவல்துறை இடத்துல வந்து எல்லா தரவுகளையும் கேட்குறாங்க. அப்புறம் கோர்ட் ஆர்டர் இருக்குது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் மேடம் உங்களை வச்சுக்கிட்டு தான் வீட்டில் ஒட்டு மொத்தமாக நாங்கள் சோதனை போடுவோம். அதுவும் இல்லாமல் ஏதாவது வந்து ஆதாரத்துக்காக இல்லை தேவைப்படுகின்ற ஆதாரங்கள் எங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா நாங்கள் எடுத்துகிட்டு போனோம்னா உங்கள் அனுமதியுடன் தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். அதனால் உங்களுடைய அனுமதி இல்லாமல் நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது. ஆனால் உள்ள அனுமதிங்க, கோர்ட்டுடைய ஆர்டரை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு ஆர்டரை காட்டி உள்ளே போயிருக்காங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு காவல்துறை மீதே நம்பிக்கை அற்று போச்சு. அந்த அளவுக்கு ஆளும் அரசாங்கத்துக்கு சார்பாக செயல்படுகிறது காவல்துறை என்று அந்த அம்மா நம்புகிறாங்க. நாம் தான் சொன்னோமுங்க, வீட்டை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை மீது நம்பிக்கை அற்று போச்சுன்னா அந்த அரசாங்கமானது காவல்துறையை காவல்துறையாக வச்சில்ல, ஏவல் துறையாக வச்சிருக்குது.
காவல்துறை மீது இருக்கின்ற நன்மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. எந்த காவல்துறையையாவது பார்த்து சார் உள்ளே போகிறீங்க, ஏதாவது வச்சுட்டு போகிறீங்க சார் அப்படின்னு வந்து ஒரு குடிமக்கள் பயப்படுறாங்கன்னா இந்த காவல்துறையுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு நடுநிலையாக இருக்குதுன்னு பாருங்கள். அதுலேயும் ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை கைது பண்ணிட்டு உள்ளே போகின்ற போது ஊடகங்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டு போவார். எல்லாரும் மௌனமாக இருக்கிறீங்க, எனக்கு நடந்தது உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் சொல்கிறார். இது ஒவ்வொரு ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நடக்க போகுது. நான் என்ன தப்பு பண்ணேன்? சவுக்கு சங்கர் வேண்டுமானால் பெண்களை தப்பாக பேசிட்டாரு, ஓகே, நான் என்ன பண்ணேன்? அவர் பேசினதை ஒளிபரப்பு பண்ணது தவறா அப்படின்னு சொல்லிவிட்டு இதற்கெல்லாம் கைது, டெல்லி வரைக்கும் வந்து கைது, என் வீடு வந்து சோதனையிடுறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு நாளைக்கு நடக்காதா அப்படின்னு சொல்லி ஊடகத்தை பார்த்து கேட்குறாருங்க. ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுக்கு ஊடகத்தின் மீது நம்பிக்கை அற்று போச்சு. ஃபிலிக்ஸ் ஜெரால்டுடைய மனைவிக்கு வந்து காவல்துறையை பார்த்து நம்பிக்கை அற்று போச்சு. காவல்துறை மீது மீண்டும் நம்பிக்கை வர வேண்டும் என்றால் காவல்துறை தான் அதற்கான நடவடிக்கையில் இறங்கணும். அப்படி இல்லை என்றால் காவல்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக அரசாங்கம் தான் எதனா பண்ணணும். பார்க்கலாமே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு திமுக பற்றி தப்பாக பேசினாவே போதும், இனி கெட்ட காலம் நெருங்கிடுச்சு என்ற அர்த்தம் எல்லாருக்குமே. ஏன்னா அடுத்தது எதிர்க்கட்சிகள் எதுவும் பெருசாக கிடையாது, தொடர்ச்சியாக வெற்றி பெற போகிறது கிடையாது. நம்மளை விட்டாலும் மக்கள் வேறு யாருக்கும் ஓட்டு போகிறது கிடையாது. தொடர்ச்சியாக இனி ஆட்சி கட்டில் நாம தான் என்ற எண்ணத்தினால இன்றைக்கி ஊடகங்கள் அத்தனையும் வந்து அதில் எச் ராஜா கூட சொல்லியிருந்தார், சில ஊடகங்களை விலைக்கு வாங்கிட்டீங்க, சில ஊடகங்களை அடக்கி ஆண்டுட்டீங்க, சில ஊடகங்களை மிரட்டுறீங்க, இனி ஊடகங்கள் உங்களுக்கு எதிராக பேசாது என்று நினைக்கிறீங்க. ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் ஊடகங்கள். ஆனால் அந்த ஊடகங்கள் இன்றைக்கி ஒரு ஆட்சியாளரை பார்த்து பயப்படுதுன்னா இது ஜனநாயகமா? மோடியை பார்த்து சர்வாதிகாரம் என்று சொல்கிறீங்க, நீங்கள் ஆட்சி செய்வது என்ன? இதுக்கு பதில் முதல்வர் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எச் ராஜா அவர்கள் சொல்லியிருந்தார். எச் ராஜா முதல்வர்கிட்ட பதிலை கேட்டார். இப்போ நடப்பது ஜனநாயக ஆட்சியோ இல்லை சர்வாதிகார ஆட்சியோ? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்.